மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
மக்களை நினைத்து பார்க்கும் தலைவர் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் என்று மக்கள் நீதி மய்ய தலைவர் கமல்ஹாசன் தெரிவித்துள்ளார். சென்னை மெரினா கடற்கரையில் உள்ள முத்தமிழறிஞர் கலைஞர் நினைவிடத்தில் மக்கள் நீதி மய்யம் தலைவரும் மாநிலங்களவை உறுப்பினருமான கமல்ஹாசன் மலர்தூவி மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து கலைஞர் உலகத்தை பார்வையிட்ட கமல்ஹாசன் ஒவ்வொரு அரங்காக சென்று செவன் டி தொழில்நுட்பத்தில் காண்பிக்கும் சரித்திர நாயகனின் சாதனை பயணம் உள்ளிட்டவற்றை பார்வையிட்டார். மேலும் கலைஞரின் சாதனை திட்டங்கள், முக்கிய நிகழ்வுகளின் புகைப்படங்களை அவர் பார்வையிட்டார்.
நாற்காலி அருகே சென்று நின்று நேராக கேமராவை பார்க்கவும்.
இது நம்ம அனுப்புனா நார்மல் மெசேஜில் ஆட்டோமேட்டிக்காக மொபைலுக்கே போயிடும் எல்லாருக்கும். நான் அவங்க பிரிண்ட்டு கொடுத்துருவேன். கேள்வி பதில் மாதிரி பப்ளிக் கிட்ட கேட்குறேன்.
எழுபத்தைந்து திரைப்படங்கள், நூற்றுக்கும் மேற்பட்ட கவியரங்க மேடைகள், பல்லாயிரக்கணக்கான எழுத்தோவியங்கள்.
அவர் கலைஞர்களுக்கெல்லாம் கலைஞர், தலைவர்களுக்கெல்லாம் தலைவர்.
இதனைத் தொடர்ந்து கலைஞர் தொலைக்காட்சிக்கு கமல்ஹாசன் அளித்த பிரத்யேக பேட்டியில் அடுத்த தலைமுறை தெரிந்து கொள்ள வேண்டிய தலைவர் கலைஞர் என்றும் அவர் காலத்திலிருந்து பார்த்தது தற்பெருமையாக இருப்பதாக கூறினார். மேலும் மகளிர் உரிமை தொகை ஐந்தாயிரம் வழங்கியது தேர்தல் வாக்குறுதியாக பார்க்கவில்லை என்றும் மக்களை நினைத்து பார்க்கும் தலைவர் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் என்றும் சிறுகட்சி தலைவராக அவரை கண்டு பொறாமைப்படுவதாக கமல்ஹாசன் கூறினார்.
அப்பா பெரியப்பா சித்தப்பா படம் பார்க்குற மாதிரி இருக்கு எனக்கு. நெகிழ்ச்சியான தருணம் எனக்கு இது. நான் இருந்து பார்த்தேங்கிற சந்தோஷம்தான் எனக்கு தற்பெருமையாக இருக்குது. பட் அதை பெருமை அடிச்சக்கூடாது. வரும் சந்ததியினர் இதை பார்க்கணும். ஏன்னா விமர்சன காற்றுல சில நல்ல விஷயங்களை நாம் கவனிக்காமல் போயிடுவோம். நல்ல விஷயங்கள் நிறைய மக்களுக்காக கொடுத்து விட்ட சென்ற தலைவர்களில் மிக முக்கியமானவர் கலைஞர் அவர்கள்.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.